அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. Welcome back to Tamil Islamic guide. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic guide. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களையும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். எத்தி வைத்த நன்மையும் அல்லாஹத்தாலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹத்தாலா இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரங்களில் துவாக்கள் கபூலாகக்கூடிய வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை திக்ரு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துவாக்களை அல்லாஹத்தாலா மிக வேகத்தில் கபூலாக்குவான். இன்னும் நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகளை நமக்கு போக்குவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்ரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலேயும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிடுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாருமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளில் இருக்கோம். ஏன்னா இன்றைய புதன்கிழமை நமக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரங்களில் ஒன்று. இன்றைய புதன்கிழமை நமக்கு லுஹருக்கும் அசருக்கும் இடைப்பட்ட நேரங்களில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன கேப்பு தான். அந்த இடைப்பட்ட அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம Dua கபூலாகக்கூடிய வார்த்தையை கொண்டு அல்லாஹ் திக்ரு செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹால நீண்ட நாள் தடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு காரியங்களை கூட நமக்கு நிமிடத்தில் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திக்கரை கொண்டு தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவி தேட போகிறோம் அப்படின்னு மனசில் உறுதியான ஈமானோட நம்பிக்கையோட இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்ம போடக்கூடிய பல பதிவுகள் மூலம் பல சகோதர சகோதரிகள் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்கள் போய் கமெண்ட்டை செக் பண்ணால் தெரியும். இதுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் தான். ஏன்னா அல்லாஹ் மேலே அவங்க நம்பிக்கை வச்சு முழு ஈமானோட ஒரு அமலை செஞ்சுருக்காங்க. அதனால் அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில் உதவி செஞ்சுருக்கான். இதுலேருந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய அமல் பெருசாக நினைப்போம். ஆனால் அது சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் அல்லாஹ் நமக்கு என்னத்தை பார்க்குறான், உறுதியான ஈமான் இருக்கா, உள்ளச்சத்தோடு செய்கிறோமா அப்படிங்கிறத தான் பார்க்குறான். நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன திக்கராக இருந்தாலும் சரி அல்லது பெரிய தொழுகையாக இருந்தாலும் சரி அல்லாஹத்தால பார்க்கக்கூடியது நம்ம உள்ளத்தை தான். உறுதியான ஈமான் இருக்கா, ஈமானினுடைய தன்மை எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதான் அல்லாஹத்தால நோட்டமிடுறான். அதனால முழுமையான நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் எங்களுடைய ரப்பு எங்களுக்கு நல்லதே நாடுவான், எனக்கு இந்த காரியத்தை நடத்தியே தருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க.
ஏன்னா நமக்கு நிறைய நம்பிக்கை மூலம்தான் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய ஈமான் மூலம்தான் நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு நடத்தி காட்டுறான். அல்லாஹ் மேலே ஈமான் வச்சு நம்பிக்கை வச்சு ஒரு அமலை செய்யும்போது அல்லாஹ் தஆலா நிறைய விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்களை நமக்கு நடத்தி காட்டுறான். இன்னும் நிறைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய தேவைகள் உங்களுடைய கஷ்டங்களை என்கிட்ட ஷேர் பண்ணி Dua செய்ய சொல்கிறீங்க. எனக்கு நான் எப்படி Dua செய்வேனோ அதே போல் தான் என்னுடைய துவாவில் உங்களையும் மறக்காமல் நான் சேர்த்துருக்கேன். அதனால் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நிச்சயம் நமக்கு ஒரு வழியை காட்டுவான் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க இந்த ஒரு அமலின் மூலம். இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ்வினுடைய இஸ்மை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவி தேட போகிறோம். இன்றைய புதன்கிழமையில் நீங்கள் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த முழு வீடியோலையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மொதல் விஷயம், இன்றைய புதன்கிழமை நீங்கள் லுகர்லேருந்து அசருக்குள்ளே இந்த சூரத்து தகாசூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்ஹாக்கு முத்தகாசூர் அப்படிங்கிற இந்த சின்ன சூறாவை நாலு முறை ஓதிக்கோங்க. ஏன் அப்படின்னா யார் வந்து திங்கட்கிழமையும் புதன்கிழமையும் இந்த சூரத்து தகாசுரை நான்கு முறை ஓதுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹத்தால அரியாபுரத்துலேருந்து ரிசுக் அப்படிங்கிற வாழ்வு ஆதாரத்தை கொடுக்குறான். இன்றைக்கி நம்ம புதன்கிழமையில் இருக்கிறனால லுகரை தொழுது முடிச்சுட்டு அதே அமர்வில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் நான்கு முறை நீயத்து வச்சு ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு அடுத்து நீங்கள் இன்றைய மகரிபை நீங்கள் தொழுது முடிச்சுட்டு அதே அமர்வில் இந்த மூன்று திக்ருகளை நீங்கள் செய்யணும். அதாவது மூன்று விதமான அமல். மொதல் விஷயம் அல்லாஹ்வினுடைய இஸ்மு, இரண்டாவது திருக்குரானினுடைய ஒரு Surah, மூன்றாவதும் ஒரு Surah. இந்த ஒரு மகரிபை தொழுது முடிச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு அமலை செய்யணும். அந்த அமல் என்னென்ன அப்படிங்கிறத மொதல் விஷயம் நம்ம பார்த்துடலாம். அதாவது அல்லாஹ் தாலாவினுடைய இஸ்முகளில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த இன்னும் அல்லாஹ்விற்கு அதிகம் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு இஸ்மு தான் யா லத்தீஃபு யா அல்லாஹ், யா லத்தீஃபு யா அல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு சின்ன இஸ்மை நம்ம எல்லாராலையும் சொல்ல முடியும். என்னுடைய இறைவன் மிக நுட்பமானவன், நுட்பமாக அறியக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்ட ஒரு சிறந்த ஒரு இஸ்மு தான் யா லத்தீஃபு யா அல்லாஹ் அப்படிங்கிறத நூறு முறை ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு அதே அமர்வில் அலம் நஷ்ரஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு சூறாவை நாற்பது முறை நீயத்து வச்சு ஓதுங்க. உங்களுக்கு என்ன நோக்கமோ, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயம் நீங்கள் நடக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, ஆசைப்படுறீங்களோ, நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு எதிர்பார்த்துட்ருக்க காத்துட்ருக்க ஒரு விஷயம் நடக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் நோக்கமாக நீயத்தாக வச்சு நாற்பது முறை அலம் நஷ்ரஹ் லக சதுரக் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன சூறாவை நாற்பது முறை ஓதிக்கோங்க. அடுத்து மூன்றாவதாக சூரத்துல் வாக்கியா. இந்த வாக்கியா சூறாவை ஒரு முறை நீங்கள் ஓதிக்கிட்டாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிற வார்த்தைக்கே அல்லாஹத்தில் இடம் கொடுக்க மாட்டான். ஏன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஒரு சஹாபாக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு விஷயமாக இருக்குது. யார் வீட்டில் சூரத்துல் வாக்கியா ஓதப்படுதோ அவங்களுடைய வீட்டில் வந்து அல்லாஹத்தால வறுமை அப்படிங்கிறத விட்டும் நீக்கிறான். அப்போது சுபஹானல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க.
ஓதி முடிச்சுட்டு நேராக அல்லாஹ் அக்பர்னு சஜிதாவில் போய் உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேளுங்க. உங்களுடைய விஷயங்கள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்தில் சொல்லி அழுது மன்றாடி, யா ரப்பு யா அல்லாஹ், நீயே எனக்கு வந்து எனக்கு உதவி செய் ரஹ்மானே, நீயே என்னுடைய கஷ்டங்களை தீர்த்திட ரஹ்மானே அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யணும். மதியமும் செய்யணும். லுஹரை தொழுது முடிச்சுட்டு அந்த ஒரு சூறாவை, அடுத்து மஹ்ரீபை தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இரவில் வந்து இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. அதாவது இந்த ஒரு இஸ்மை அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக மனமுருகி நீங்கள் இந்த ஒரு இந்த ஒரு இஸ்மை நூறு முறை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்லாஹால மிக வேகத்தில் உங்களுடைய துவாக்களை கபூலாக்குவான், உங்களுடைய கண்ணீரை அல்லாஹால துடைப்பான். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த இஸ்மு. இன்னும் சொல்லப்போனால் மூன்று இஸ்முகள் வந்து இந்த இஸ்மில் அடங்குது. யா அவ்வலு, யா ஆஹிரு, யா பாத்தினு, யா அல்லாஹ். யா அவ்வலு, யா ஆஹிரு, யா பாத்தினு, யா அல்லாஹ் அப்படிங்கிறத நூறு முறை இஷாவை தொழுதுட்டு நீங்கள் இந்த ஒரு அமலை செஞ்சாலும் சரி, அல்லது தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஒரு அமலை செஞ்சாலும் சரி, அல்லாஹ் தஆலாவிடத்தில் கையேந்தி மன்றாடி இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு நீங்கள் தூங்கிடணும். அதுக்கப்புறம் வீண் பேச்சுகள் இல்லை முழிச்சிருக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. நேராக தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யணும். யா அவ்வலு, யா ஆஹிரு, யா பாத்தினு, யா அல்லாஹ் அப்படிங்கிறத நூறு முறை ஓதிக்கோங்க. அதே மாதிரி மதியம் ஓத சொன்னேன் இல்லையா surah தக்காசூர், இதை யார் ஒரு இரவில் நைட்டு இதை ஓதிட்டு தூங்குறாங்களோ அவங்க குரான்லேருந்து ஆயிரம் ஆயத்துகள் ஓதின நன்மைக்கு சமம் அப்படின்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஒரு சம்பவமே இருக்குது. surah தக்காசூர் அப்படிங்கிற இந்த ஒரு சின்ன சூறாவை நீங்கள் ஒரு முறை மட்டும் ஓதிக்கோங்க. மதியம் லுகர்லேருந்து லுகர் தொழுதுட்டு இந்த அசருக்குள்ளே நீங்கள் நான்கு முறை ஓதணும். அது வந்து நமக்கு ரிசுக்குக்கான ஒரு அமலாக இருக்குது. ஆனால் இந்த நைட்டு நம்ம ஓதுறோம் அப்படின்னும் போது அது ஒரு முறை ஓதுறது நமக்கு குரானில் ஆயிரம் ஆயத்துகள் ஒரே நேரத்தில் ஆயிரம் ஆயத்துகள் நம்ம குரானில் ஓத முடியுமா அப்படின்னா அது நிச்சயம் சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஆனால் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒரு முறை ஓதிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் ஆயிரம் ஆயத்துகள் ஓதின நன்மையை நமக்கு தரான். மாஷா அல்லாஹ். இன்றைய புதன்கிழமையை நீங்கள் இந்த அமலோட நீங்கள் செலவிட்டு பாருங்கள். அல்லாஹ் உங்களுடைய மனசில் ஒரு நிம்மதியை தருவான், ஒரு அமல் செஞ்ச ஒரு திருப்தியை தருவான், இன்னும் உங்களுடைய காரியங்களை அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். இதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் பலனடையணும். இந்த ஒரு வீடியோவை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்றே நீங்கள் வந்து இந்த அமலை செய்யுங்க. அல்லாஹ் நீங்கள் நினச்ச காரியங்களை நடத்தி கொடுப்பான். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். இந்த ஒரு அமலின் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீரை துடைத்து நம்மளுடைய வாழ்க்கையை சந்தோஷமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். கேட்கக்கூடிய துவாக்களுக்கு ஆமீன்னு சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஆமீன் நாளை மறுமையில நமக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு சாதகமான ஆமீனாக வரும்.
இதில் நாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளவோ பேர் கஷ்டத்துலேயும் கவலையிலையும் இன்னும் கண்ணீரோடையும் நம்மள்ட்டே சொல்லி அழக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு அல்லாஹத்தில் இந்த ஒரு அமலின் மூலம் உதவி செஞ்சுட்டா அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு கபரு வரைக்கும் கிடைக்கும். அதனால் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் நன்மை நியத்து வச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற பல திக்ர்களுடைய சிறப்புகளை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும், பலனடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமுமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தாவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கதீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.